போனது பம்பரம், வந்தது தீப்பெட்டி. திமுக கூட்டணியில் உள்ள மதிமுகவுக்கு லோக்சபா தேர்தலில் திருச்சி தொகுதி ஒதுக்கப்பட்டது. இங்கு கட்சியின் முதன்மை செயலாளரும் வைகோவின் மகனுமான துரை வைகோ போட்டியிடுகிறார். இந்த முறை தனி சின்னத்தில்தான் போட்டியிடுவது என்பதில் மதிமுக உறுதியாக உள்ளது. கடந்த தேர்தல்களில் மதிமுக பயன்படுத்திய பம்பரம் சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடும்படி வைகோ ஹைகோர்ட்டை நாடினார். ஆனால் பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட முடியாது என ஹைகோர்ட் மறுத்துவிட்டது. மதிமுக மட்டுமின்றி நாம் தமிழர் ஆகிய கட்சிக்கும் முந்தைய தேர்தல்களில் ஒதுக்கப்பட்ட சின்னத்தை இந்த முறை தேர்தல் ஆணையம் ஒதுக்கவில்லை. தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும் கோர்ட் வரை சென்றும் கேட்ட சின்னம் கிடைக்கவில்லை என அக்கட்சிகள் குற்றம் சாட்டின. பாஜக கூட்டணியில் உள்ள பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், அமமுக கட்சிகளுக்கு அவர்கள் கேட்ட சின்னங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதற்கு பின்னால் பாஜகவின் தலையீடு இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. துரை வைகோ ஏற்கனவே தாக்கல் செய்த வேட்புமனுவில் சின்னம் கோரும் இடத்தில் முதலில் பம்பரம் சின்னத்தையும், இரண்டாவதாக தீப்பெட்டி, மூன்றாவதாக கேஸ் சிலிண்டர் என குறிப்பிட்டு முன்னுரிமை அடிப்படையில் வழங்குமாறு கேட்டிருந்தார். அவற்றில் பம்பரம் சின்னம் கிடைக்காததால் அடுத்துள்ள தீப்பெட்டி அல்லது கேஸ் சிலிண்டர் சின்னம் கிடைக்கலாம் என கூறப்பட்டது. இந்நிலையில் லோக்சபா தேர்தலில் திருச்சியில் போட்டியிடும் மதிமுகவுக்கு தேர்தல் ஆணையம் தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கீடு செய்து அறிவித்துள்ளது. இதையடுத்து புதிய சின்னத்துடன் திருச்சியில் மதிமுகவினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர்.